வணக்கம் ஜோதிட நண்பர்களே. உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கை அமைப்புங்கிறது இருக்கு. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி நம்ம ஜோதிடத்துல தெரிஞ்சு கொள்வோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த முழு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா பனிரெண்டு ராசிகள், பனிரெண்டு லக்னங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளடங்கியதாக இருக்கும். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இதைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல உயர்வுங்கிறது நிச்சயமாகவே அடையலாம். இந்த வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்மம். சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே சுறுசுறுப்பாக இருந்துகிட்டு வருவாங்க. இந்த சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சிந்தனை இவங்களுக்குள்ள இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஆர்வம் கொண்டவங்களாகவும் இந்த சிம்மராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ராசி அதிபதியாக சூரிய பகவான் வருவாரு. இவங்க எப்பவுமே ஆடம்பரமான பொருட்களை எப்பவுமே விரும்புவாங்கன்னு சொல்லலாம். அதே போல தலைமை பண்புக்கு ஏற்ற நபர்களாக இந்த சிம்மராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவுல இருந்து எக்காரணம் கொண்டு பின் வாங்கவே மாட்டாங்கன்னு உறுதியாகவே சொல்லலாம். அதே போல இந்த சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சிந்தனை அதிகமாக கொண்டவன் நபர்களாக இருப்பாங்க. பேச்சாற்றல் அதிகமாக கொண்ட நபர்களாக இருப்பாங்க. செயலாற்றலும் கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எப்பவுமே சுறுசுறுப்பாக இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி அதற்கான பலனை உடனே எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல தர்ம வழியை பின்பற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். மனதுல பட்டதை அப்படியே பேசும் குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. ஒருத்தரோட குறைய ஃபேஸுக்கு ஃபேஸா பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. முதுகுக்கு பின்னாடி பேசவே மாட்டாங்க. உணவு சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆடம்பரமான பொருட்கள் கிடைக்கும் சொல்லலாம். சொத்துக்கள் யோகம் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். பண வரவுகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். இருந்தாலும் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு பண வரவுகள் இவங்களுக்கு இருந்துகிட்டு வருதோ அதுக்கேற்ற செலவுகளும் தொடர்கதையாகவே இருந்துகிட்டு வரும். இவங்க கையில பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரத்துல பணம் தங்காதுன்னு கூட சொல்லலாம். பெற்றோர்கள் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெற்றோர்கள் பாத்தீங்கன்னா பாராட்டும் படி இவங்களோட வாழ்க்கை முறை இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பெற்றோர்களின் ஆதரவும் அன்பும் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். இவங்களோட குழந்தைகள் பாத்தீங்கன்னா நல்ல குணம் படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். நல்ல செயல்களை அதிகமாக செய்யும் திறன் அந்த குழந்தைகளுக்கு எப்பவுமே இருந்துகிட்டு வரும். குறிப்பா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா தன்னோட அப்பா மீது அதிகம் அன்பு கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஆளுமை திறன் அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க. அதுக்கு தகுதி வாய்ந்தவங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா அந்த பொறுப்புல பாத்தீங்கன்னா வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டு. அதுக்கப்புறம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா குடும்பத்தை ஆளும் திறன் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். குடும்ப பொறுப்புகள்லாம் இவங்க கையில ஒப்படைக்கும் போது அதையே ரொம்பவுமே சிறப்பாக செயலாற்றிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கை துணைங்கிறது ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டாகும் சொல்லலாம். பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்களோட படிச்ச படிப்புக்கும் இவங்க வேலை செய்யும் வேலைக்கும் சம்பந்தம் இருக்காம போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டாகும் சொல்லலாம். சுயமரியாதைக்கு பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க அதிக முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். மத்தவங்க இவங்களை அடக்கி ஆளணும்னா அது முடியாத காரியமாக ஒன்றாக தான் இருந்துகிட்டு வரும். அதே போல இந்த சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா உழைப்புக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். தன்னோட உழைப்புனால எவ்வளவு பெரிய வெற்றியை வேணாலும் காண முடியுங்கிறத நம்பிக்கை இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டு. அதே போல மத்தவங்க செய்த உதவியை இவங்க என்னைக்குமே மறக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா அதிக அன்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவர்கள் மீது அதிக மரியாதை கொண்ட நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு என்னைக்குமே இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அதே போல இந்த சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா யாரோட தனிப்பட்ட விஷயங்களையும் தலையிட மாட்டாங்க. ஆனா மத்தவங்க இவங்களோட தனிப்பட்ட விஷயங்களை தலையிடும் போது இவங்க எதிர்த்து கேட்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. குறிப்பா இந்த சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா அடிமை தொழிலுங்கிறது இவங்களுக்கு அறவே ஆகாதுன்னு சொல்லலாம். செய்யும் வேலையில கூட மத்தவங்க யாராச்சும் இவங்க மேல குறை சொல்லும் போது, முக்கியமா இவங்க செய்யாத தப்பு மேல இவங்க குறை சொல்லும் போது அந்த வேலையில இவங்க கண்டிப்பாகவே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா அந்த இடத்துலயே அவங்க இருக்காம போயிருவாங்க. குறிப்பா இந்த சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மத்தவங்களோட எண்ணத்துக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஆளுமை திறன் அதிகமாக இருந்தாலும் சரி, இவங்களோட முடிவே சரின்னு நினைக்க மாட்டாங்க. மத்தவங்களோட முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்குவாங்க. ஆனா முடிவெடுக்கிற திறன் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தான் இருந்துகிட்டு வரும். இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா அதிக கோபம் எப்பவுமே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். பொதுவாகவே ஒரு கூட்டத்துல இருக்கிறாங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா அதிக முக்கியத்துவம் எப்பவுமே கிடைக்கும்னு சொல்லலாம். அவங்களுக்குன்னு தனிப்பட்ட மரியாதை எப்பவுமே இருந்துகிட்டு வரும். ஏன் பார்க்கும்போது இவங்களுக்கு ஆளுமை திறன் இருக்கும், ஆனா சர்வ அதிகாரங்கிறது இருக்காதுன்னு சொல்லலாம். மத்தவங்களோட உணர்ச்சிக்கு எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறதுனால இவங்க சிறந்த நபர்களாக என்னைக்குமே விளங்கிட்டு வருவாங்க. அதே போல இந்த சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதுல இருந்து மீண்டு வரும் பாக்கியம் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்லலாம், இவங்களோட தனிப்பட்ட உழைப்புனால மட்டுமே. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா முக்கியமான பொறுப்புகள் முக்கியமான முடிவெடுக்கிற விஷயங்கள் இது எல்லாமே பாத்தீங்கன்னா இவங்க தலை மேல வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு தகுதி வாய்ந்தவங்களும் இவங்களாக இருப்பாங்க. அதே போல இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்களோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி இவங்க செய்யும் காரியத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு பாராட்டும் புகழும் கிடைக்குமான்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டு தான் வரும். இவங்களோட கடமையை பாத்தீங்கன்னா எப்போதுமே சரியாக முடிக்கக்கூடிய நபர்களாக இந்த சிம்மராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. எவ்வளவு ஒரு பெரிய கஷ்டங்கள் இவங்க வாழ்க்கையில வந்துட்டாலும் சரி இவங்களோட கடமையை கரெக்டா செஞ்சு முடிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு அரசாங்கம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே போல அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு ஆர்வங்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த விஷயங்கள்ல இவங்க செயல்பட்டுட்டு வரும்போது இவங்களுக்கு உயர் பதவிங்கிறது நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். சிறந்த பேச்சாற்றல் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்தி கொள்வாங்கன்னு சொல்லலாம். எந்த இடத்துல எப்படி பேசணுங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இவங்களோட பேச்சுனால மற்றவங்க கவரக்கூடிய தன்மை இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டு. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இந்த சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இவங்களோட பேச்சு திறமையினாலேயே அந்த பிரச்சனையை முடிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கோபம் அதிகமாகவே வரும்னு சொல்லலாம். என்ன காரணம்னு பார்க்கும்போது மற்றவங்க இவங்களோட வேலையில குறை சொல்லும் போது இவங்களுக்கு அதிக கோபம் வரும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இவங்க தப்பே செய்யாத போது இவங்க மேல பழி போடும் போது இவங்களுக்கு அதிக கோபங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதே போல இந்த சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்கு செஞ்ச துரோகத்தை அவ்வளவு சீக்கிரத்துல மறக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா வெளியில காட்டாம கூட இருக்கலாம், ஆனா இவங்க மனதளவுல என்னைக்குமே அந்த விஷயத்த ஆசை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இவங்களோட உறவுகள் சார்ந்த விஷயங்களையும் சரி, நண்பர்கள் சார்ந்த விஷயங்களையும் சரி விட்டு கொடுத்து செல்வதுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களை பாத்தீங்கன்னா தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுல இவங்க ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்துட்டாலும் சரி அதுல இருந்து ஒரு பொழுதும் பின் வாங்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதுல எவ்வளவு ஒரு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சரி அந்த கஷ்டத்தை தாங்கிட்டு இவங்க வெற்றி பெறக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. அதே போல இந்த சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு செயலை எடுத்தாலும் சரி அதுல ஆக்கப்பூர்வமாக செயல்படுவாங்கன்னு சொல்லலாம். மனமார்ந்து அந்த விஷயங்கள்ல செயல்பட்டுக்கிட்டு வருவாங்க, அதுல வெற்றியும் பெறுவாங்க. இவங்களோட ஆசைகளை நிறைவேற்றக்கு பாத்தீங்கன்னா இவங்க கடுமையாக உழைப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த சிம்மராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா உறவுகள் சார்ந்தவங்களும் சரி நண்பர்களும் பார்த்தீங்கன்னா சில டைம் ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா சில நபர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களை உயர்வா பேசி அவங்க கிட்ட இருந்து காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க தான தர்மம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு இறங்கி போய் உதவி செய்யும் தன்மையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிடிவாத குணம்ங்கிறது அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இதுவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய டைம் வெற்றியையும் கொடுக்கும், இதுவே இவங்களுக்கு சில டைம் தோல்விகளையும் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
எப்பவுமே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுங்கிற செயலை இவங்க தொடர்ந்து செய்வாங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்திலையும் சரி அரை மனதுடன் இவங்க செயல்பட மாட்டாங்கன்னு சொல்லலாம். முழு மனதுடன் தான் இவங்க செயலாற்றுவாங்க. இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேட்ட இடத்துல கடனுங்கிறது நிச்சயமாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். அதே போல இவங்க வாழ்க்கை முழுவதுமே இவங்க கிட்ட பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.